கரூர்ல விஜய் அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வந்தார் இல்லையா? அப்போ அந்த பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசல்ல, மக்களுடைய கூட்ட நெரிசல்ல சிக்கி கிட்டத்தட்ட 41 பேர் இறந்து போனாங்க விஜய் அவர்களை பார்க்க வந்து. அப்போ அது சம்பந்தமா வழக்கு போயிட்டு இருக்கு இல்லையா? அந்த வழக்கை விசாரிக்கிறதுக்காக சிபிஐ தரப்புல இருந்து விஜய் அவர்களுக்கு வந்து சம்மன் கொடுத்துருக்குறாங்க. நாளைக்கு 12ஆம் தேதி வந்து அந்த விசாரணை இருக்குது. விஜய் அவர்கள் தரப்புல இருந்து அந்த வாதத்தை முன்வைக்கணும். அதற்காக விஜய் அவர்கள் வந்து நாளைக்கு 12ஆம் தேதி டெல்லிக்கு போறாரு. அப்போ தமிழக வெற்றி கழகம் சார்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்க தலைவருக்கு பாதுகாப்பு வேண்டும், டெல்லிக்கு போறாரு இல்லையா, அவருக்கு பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்கிறாங்க. உங்க தலைவர் வந்து அங்க டெல்லிக்கு பிரச்சாரத்துக்கு போலங்க, தேர்தல் பிரச்சாரத்துக்கு போல, சினிமா நடிக்க போல, அவர் ஒரு விசாரணைக்காக போறாரு. சிபிஐ சம்மன் கொடுத்திருக்கிறாங்க இந்த வழக்கு சம்பந்தமா. அந்த விசாரணைக்காக தான் உங்க தலைவர் போறாரு, அங்க சினிமா நடிக்க போகல. அப்போ டெல்லியில அவங்களுக்கு தெரியும் எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும், அவரை விஜய் வந்து எப்படி வழி நடத்தணும், அவரை எப்படி வச்சு செய்யணும் அப்படின்ட்டு டெல்லியில உள்ள போலீஸுக்கு தெரியும், சிபிஐக்கு தெரியும். நீங்க அங்க வந்து ஒன்னும் அந்த பூச்சாண்டிலாம் காட்ட வேண்டாம், சரியா? விஜய் இருக்கிறார் இல்லையா, நடிகர் விஜய், அவர் வந்து தமிழ்நாட்டுலதான் அங்க அந்த அலப்பற கிளப்பற எல்லாமே. மற்றபடி டெல்லியில அவரு சும்மா ரோட்ல ஒத்தைக்கு நடந்து போனா கூட அவரை யாருமே திரும்பி பார்க்க மாட்டாங்க, சரியா? டெல்லியில வந்து தற்கூரிகள் கிடையாது. தமிழ்நாட்டுல இருக்குல்ல தற்கூரிகள், விஜய் ரசிகர்கள் எனும் தற்கூரிகள் தமிழ்நாட்டுல இருக்கு இல்லையா, அதே மாதிரி டெல்லியில கிடையாது. அவங்க வந்து அங்க உள்ள ஹீரோ நடந்து போனா கூட எட்டி பார்க்க மாட்டாங்க, சரியா? அப்போ விஜய் அவர்கள் வந்து டெல்லியில சும்மா ரோட்ல நடந்து போனாலும் யாரும் சீண்ட மாட்டாங்க, அவருக்கு பாதுகாப்பு தேவையே இல்லை, சரியா? அப்படி தேவைனாலும் டெல்லியில உள்ள போலீஸ்காரங்க, அந்த சிபிஐ ஆபீஸ்ல உள்ள அந்த காவல்துறை அதிகாரிகள், அவங்க எப்படி பாதுகாப்பு கொடுக்கணுமோ அப்படி வந்து கரெக்டா பாதுகாப்பு கொடுப்பாங்க. உங்க விஜய் வந்து பிச்சு தின்ற மாட்டாங்க, சரியா? கரெக்டா கூட்டு போவாங்க, கரெக்டா கூட்டு வந்து விட்டுருவாங்க. விட்டுருவாங்களா என்னன்னு தெரியாது, விசாரணைக்கு பிறகுதான் தெரியும். அப்போ வம்படியா நீங்க தானே கேட்டீங்க. அதாவது தமிழக அரசு கையில் அந்த வழக்கு இருந்திருந்தா கூட ஒரு பிரச்சனை இல்லாம தப்பிச்சு போற ஒரு வாய்ப்பு இருக்கு. ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பெருந்தன்மையாட்டு பாவம் பார்த்து உங்க மேல ஒரு வழக்கையும் போடாம, சரி சினிமால நடிச்சிட்டு இருக்கான், உச்சபட்ச நடிகரா இருக்கான், அவனை போட்டு எதுக்கு சீண்டிக்கிட்டு சரி இப்ப அப்படின்ட்டு அவர் ஒரு வழக்கை கூட போடாம உங்களை பாவம் பார்த்து விட்டு இருக்கிறாரு. ஆனா நீங்க வந்து திமுகவை தான் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு என்ன பண்ணிருக்கீங்க, வழக்கை வந்து சிபிஐக்கு கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி நீங்க பிடிவாதமாட்டு பிடிச்சி இப்ப சிபிஐக்கு மாத்திருக்கீங்க இல்லையா? இப்ப சிபிஐ தான் கூப்பிட்டுருக்காங்க அவங்கள, வாங்க சார் விஜய் சார், உங்களை வச்சு உங்களை விசாரிக்கணும் சார் அப்படின்னு சொல்லி சிபிஐ தான் கூப்பிட்டுருக்காங்க. சரியா? நாளைக்கு போயிட்டு நீங்க அங்க உளரக்கூடாது, அங்க பேசக்கூடாது. ஏற்கனவே நீங்க வந்து செவுத்தை பார்த்தே ஒரு 5 மணி நேரத்துக்கு 6 மணி நேரம் அப்படியே உட்கார்ந்துருப்பீங்களாமே, அப்படியா? அதுக்கெல்லாம் பயங்கரமா ட்ரைனிங் எடுத்துக்கலாமே, அப்படியா? உண்மையா விஜய் சார்? அப்போ நீங்க அங்க சிபிஐ அவர்களுடைய கேட்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்லணும். செவுத்தை பார்த்துட்டுலாம் உட்கார முடியாது. சரியா? அங்க நட்டு இருக்கு இல்லையா, அந்த நட்டை கழட்டிடுவாங்க. சிபிஐ வந்து உங்க பாச்சா பழிக்காது. நான் பெரிய நடிகை, ஏய் உலகத்திலே எனக்கு என்ன தெரியும்டா, நான் தான் பெரிய ஹீரோ அப்படின்னு அந்த ஹீரோலாம் அங்க சிபிஐட்ட வந்து ஒன்றும் பேச முடியாது, ஒன்றும் நடக்காது, ஜீரோ ஆக்கிடுவாங்க. சரியா? அப்போ நேத்து வந்து உங்க வாகனத்தோட அந்த பிரச்சார வாகனம் இருக்கு இல்லையா, அந்த மாடு, எரும மாடு மாதிரி இருக்கும் இல்லையா அந்த வண்டி, அந்த வண்டியை கொண்டு போயிட்டு சிபிஐ கரூர்ல உள்ள சிபிஐ அலுவலகத்துல கொண்டு போயிட்டு தடவியல் நிபுணர்கள் எல்லாம் வந்து நல்லா தடவி ஆராய்ச்சி பண்ணி ஒரு பிடிய கையில வச்சிருக்கிறாங்க. சரியா? அப்ப அந்த வண்டியோட ஓட்டுநரையும் விசாரிச்சிருக்கிறாங்க. எப்படி விசாரிச்சிருப்பாங்க தெரியுமா? நீங்க நாமக்கல்ல இருந்து கரூருக்கு போனீங்க இல்லையா, உங்க வாகனத்தை சுத்தி பல நூறு பேர் டூ வீலர் வந்துட்டு இருந்தாங்க இல்லையா? அப்போ உங்க வாகனத்துல வந்து வலது பக்க வீல்ல வந்து 2 பேர் இடறி விழுந்தாங்க இல்லையா வீலுக்குள்ள? அப்போ நீங்க ஏன் வண்டியை நிப்பாட்டாம போனீங்க அப்படின்னு முதல் கேள்வியை வச்சிருப்பாங்க. யாரு? உங்க டிரைவர்கிட்ட, அந்த எரும மாட்டு வாகனம் இருக்கு இல்லையா, அந்த டிரைவர்கிட்ட. அப்ப அவரு நான் என்னத்த சொல்றது அப்படின்னு அவரு என்ன சொல்லியிருப்பாரோ தெரியாது. சரி, நீங்க நிப்பாட்டாம அந்த இடத்துல வண்டியை நிப்பாட்டாம போயிட்டீங்க, உங்களை நிப்பாட்டாம போன்னு யாராவது சொன்னாங்களா, வற்புறுத்துனாங்களா அப்படின்னு மறுபடியும் ஒரு கேள்வி வச்சிருப்பாங்க. அப்போ அவரு விஜய் தான் நிப்பாட்டாம போக சொன்னாருன்னு அவரு சொன்னாரா சொல்லலையா என்னங்கிறது அந்த சிபிஐக்காரங்க விசாரிச்சு வச்சிருப்பாங்க இல்லையா, அதுல வந்து அவங்களுக்கு தெரியும் என்ன யாதுன்னு. அப்போ நீங்க நாளைக்கு போகும்போது இந்த கேள்விகள், உங்க டிரைவர்கிட்ட விசாரித்த கேள்விகள், இதற்கு முன்னாடி புஸ்ஸி ஆனந்த், ஆதவ அர்ஜுனா அவங்கள்ட்ட விசாரித்த கேள்விகள், அங்க தடவியல் நிபுணர்கள் அங்க தடவி பார்த்து அவங்க சேர்த்து வச்சிருக்காங்களே அந்த ஆதாரங்கள், அது அதற்கு முன்னாடி கரூர்ல போயிட்டு அந்த மக்கள்கிட்ட கேட்டு அந்த ஆதாரங்கள்லாம் திரட்டி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த சம்பவத்தை எல்லாமே ஆதாரம் மொத்தமாவே கையில வச்சிருப்பாங்க. அதுதான் நான் முதல்ல சொல்லியிருக்கேன், நம்ம போலீஸ்காரங்க தான் குற்றவாளியை பிடிச்சு அதற்கு பிறகுதான் என்னாச்சு ஏதாச்சுன்னு விசாரிப்பாங்க. ஆனா சிபிஐ அப்படி கிடையாது, மொத்தத்தை விசாரிச்சு கையில வச்சு விடுவாங்க. வச்சுக்கிட்டு தான் அது சம்பந்தப்பட்ட ஆட்களை கூப்பிட்டு வச்சு விசாரிப்பாங்க. சரியான பதில சொல்லணும், தப்பா சொன்னா முடிஞ்சு போச்சு கதை. அப்போ விஜய் அவர்கள் ஏற்கனவே தொடை நடுங்கி அப்படின்னு சொல்றாங்க. நாளைக்கு தொடை நடுங்குதா இல்லை வேற எது நடுங்குதா விஜய் அப்படின்னு தெரியாது.
ரொம்ப பயந்தாங்கொழி அப்படின்னு தான் விஜய் சொல்றாங்க. சிபிஐ பிரச்சனை ஒரு பக்கம் இருக்க, உங்க ஜனநாயகன் படம் வந்து தள்ளி போயிருக்குது. அந்த படத்துல வந்து நீங்க கிளைமாக்ஸ்ல வந்து பைஜாமா போட்ட ஒரு அரசியல்வாதியை நீங்க சாட்டையால அடிக்கிற மாதிரி ஒரு காட்சிகள் வச்சிருந்ததுக்காகவும், அதனாலதான் சென்சார் போர்டு வந்து படத்தை தள்ளி போட்டிருக்குது அப்படின்னு ஒரு வதந்தி பரவிட்டு இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியல. எதுக்கு உங்களுக்கு இந்த வேண்டாத வேலை? அப்படி காட்சிகள் எதுக்கு நீங்க வைக்கணும்? வச்சுக்கிட்டு எதுக்கு இந்த பம்பாத்து பண்ணணும்? சரி, அப்படியே நீங்க காட்சிகள் வச்சு நீங்க நான் தான் பெரிய அந்த படம் நடிக்கும் போது உங்களுக்கு தெரியலையா இப்படி காட்சிகள் வந்தா சர்ச்சைகள் வரும் அப்படின்ட்டு அந்த படம் நடிக்கும் போது உங்களுக்கு தெரியலையா? அப்போ உங்களுக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் என்னன்னா, நான் தான் பெரிய அப்படின்னு நினைப்போம், அப்படிதானா? அப்போ அந்த அதெல்லாம் எடுத்துருவாங்க. அந்த நீங்க சொன்னீங்கல்ல, அதெல்லாம் எல்லாத்தையுமே ஒண்ணு ஒண்ணா உருவி எடுத்துருவாங்க. அப்போ அந்த படத்துக்கு வந்து நிறைய பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஜனநாயகன் படத்தை ஏன் ரிலீஸ் பண்ணாம சென்சார் போர்டு தள்ளி போட்டுட்டு இருக்கு, மத்திய அரசு அழுத்தம் கொடுக்குது அப்படி இப்படின்னு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. நீங்க உங்க வாயில அந்த படத்தை சம்பந்தப்பட்ட நீங்க அந்த படத்தோட ஹீரோ நீங்க வந்து வாயில கை வச்சு பூட்டிட்டீங்க. இப்ப பேச முடியாது இல்லையா? ஒன்றும் பேச முடியாது. அப்போ உங்க சொந்த பிரச்சனை, நீங்க நடிச்ச, நீங்க ஹீரோவா நடிச்ச கடைசி படம் இதுதான், என்னுடைய கடைசி படம், அதனால வந்து தயவு செய்து எல்லாரும் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி நீங்க விளம்பரப்படுத்திய ப்ரொமோஷன் பண்ணின இந்த படம் ஜனநாயகன் படம் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய சர்ச்சையாட்டு அது தள்ளி போயிருக்குது, ரிலீஸ் ஆகாம. எவ்வளவு பெரிய சம்பவம் அது. அந்த அந்த உங்க சொந்த பிரச்சனைக்கே வாய் துறக்காம நீங்க மௌனமா இருக்கிற நீங்க தமிழ்நாட்டுல நீங்க அரசியல் வந்து முதலமைச்சராகி தமிழ்நாட்டுல தமிழ் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க வந்து இறங்கி போராடிடுவீங்க, அப்படிதானா? வாய் திறந்து நீங்க பேசிடுவீங்க, அப்படிதானா? இதுல வாய்ஸ் அவிடார் வேற, களத்துல இருக்கிறவங்கள தான் நாங்க பேசுவோம், களத்துல இல்லாதவங்கள நாங்க பேசவே மாட்டோம். நீங்களாம் என்ன ஜென்மங்கள் நீங்களாம். அப்ப இப்ப யார் களத்துல இருக்கா? யார் களத்துல இருக்கா? யார் களத்துல இல்ல? கரூர்ல 41 பேர் இறந்து போனதுக்கு அப்புறம் ஒரு மாசம் உங்க கட்சியில எவனையும் காணோம். நீங்களும் ஒரு மாசம் அப்படியே வீட்டுக்குள்ள கதவை எல்லாத்தையும், ஜன்னல் கதவு எல்லாத்தையும் இருக்க பூட்டு உள்ள பெரிய பூட்டை போட்டு பூட்டிட்டு உள்ள உட்காந்துட்டீங்க. உங்க கட்சியில இருந்து எல்லாம் ஓடி போயிட்டாங்க. ஒரு மாசம் தமிழக வெற்றி கழகம் எங்க இருந்து அப்படின்னு தெரியாம போயிடுச்சு. ஒரு சின்ன ஒரு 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 பெரிய ஒரு சம்பவம் நடந்ததுக்கே உங்க கட்சியை காணாம போயிடுச்சு. இதுல தமிழ்நாட்டுல இன்னும் எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு சட்ட சிக்கல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்படி எல்லா பிரச்சனைக்கும் வந்து ஒரு கட்சியில நீங்க இருக்கிறவங்க வந்து பேசலைன்னா எப்படி உங்களை மதிப்பான்? எவன் மதிப்பான்? உங்க சொந்த பிரச்சனைக்கே வாய் திறக்காத நீங்க மக்கள் பிரச்சனைக்கு எப்படி சார் நீங்க வாய் திறப்பீங்க? விஜய் சார் எப்படி நீங்க வாய் திறப்பீங்க? அப்போ ஒரு பாவத்தை நீங்க செய்துட்டீங்க. நான் அதான் ஆரம்பத்தில இருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன்.
கர்மா விடாது துரத்தும், கர்மா விடாது துரத்தும். நீங்கள் செய்த பாவத்துக்கு வந்து பரிகாரம் நீங்க தேடலை, நீங்க செய்த பாவத்தை மறைக்க தான் செஞ்சிருக்கீங்க. பணத்தை வச்சு நீங்க செய்த பாவத்தை மறைக்க தான் செஞ்சிருக்கீங்க. நீங்க செய்த பாவத்துக்கு பரிகாரம் தேடலை. நீங்க செய்த பாவத்துக்கு பரிகாரம் தேடி இருக்கணும். எப்படி அப்படின்னா, நீங்க வந்து சொல்லியிருக்கணும். அதாவது கரூர்ல நடந்த சம்பவம் துரதிருஷ்டவசமானது, எதிர்பாராம நடந்த ஒரு சம்பவம், அது நடந்திருக்க கூடாது. சரி, அதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நான் போன காரணத்தினாலதான் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, அந்த பிரச்சனைக்கு நானும் ஒரு காரணம் அப்படின்னு நீங்க வாய் திறந்து சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அந்த பாவம் வந்து மன்னிக்கப்பட்டிருக்கும், சரியா? ஆனா இன்னைக்கு வரைக்கும் எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க சொல்லியிருக்கீங்களா கரூர் சம்பவத்துக்கு நானும் ஒரு காரணம் அப்படின்ட்டு? இல்லை. அப்போ நீங்க வந்து அந்த பணத்தை கொடுத்து எல்லாமே சரி கட்டிடலாம் அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்க, சரியா? மலேசியால போயிட்டு என்ன ஆட்டம் போடுறீங்க, இப்படி ஆடுறீங்க, இப்படி ஆடுறீங்க, அப்படி பிளைட்ல இருந்து அப்படி ஜம்ப் பண்றீங்க, என்ன ஒரு நக்கல்தனம், என்ன ஒரு நையாண்டித்தனம், இவ்வளவு பெரிய சம்பவம் உங்களால நடந்திருக்கு. அந்த ஒரு வருத்தம் இல்லை, ஒரு பதட்டம் இல்லை, நீங்க வந்து இவ்வளவு ஆட்டம் போடுறீங்க. அப்போ பணம் இருக்கு, என்கிட்ட பணம் இருக்கு, நீங்க நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு நினைச்சு தானே நீங்க அந்த ஆட்டம் போடுறீங்க. ஆனா கர்மான்னு ஒண்ணு இருக்குன்னு நீங்க நினைக்கல இல்லையா? நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு வரேன், கர்மான்னு ஒண்ணு இருக்கு. அந்த கர்மா அதோட வேலையை காட்டும் போது விஜய் நீங்க தாங்க மாட்டீங்க. இன்னொன்னு, கூட இருக்கிறவங்க பேச்சை கேட்காதீங்க. கூட இருக்கிறவன் உங்ககிட்ட நல்லா வாங்கி தின்னுட்டு கடைசியில உங்களை கையோட கூட்டு போய் குழிக்குள்ள கொண்டு இறக்கி விட்டுருவாங்க. அதனால கூட இருக்கிறவன் பேச்சை கேட்காங்க, சொந்த மண்டை யூஸ் பண்ணுங்க. இன்னொன்னு நான் சொல்லியிருந்தேன், இதோட போட்டோம் நிறுத்திப்போம், அரசியல் வேண்டாம், நான் அரசியலை விட்டு போறேன்னு சொல்லிருங்க, சினிமா தான் எனக்கு சாத்தியப்படும், சினிமாவிலே நான் நடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போயிடுறது நல்லது அப்படின்னு நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருந்தேன். ஆனா வந்து எதையுமே நீங்க செய்யறது மாதிரி இல்லை. நான் தான் பெரிய இவன், என்கிட்ட பணம் இருக்கு, நான் தான் என்கிட்ட புகழ் இருக்கு, நான் அதை வச்சு என்ன வேணாலும் சாதிப்பேன், மக்களை ஏமாத்துவேன் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க ஒவ்வொரு செயல்லையா நீங்க நடந்து வந்துட்டு இருக்கீங்க. அதோட விளைவு தான் வந்து இன்னைக்கு வந்து நீங்க டெல்லி வரைக்கும் போயிட்டு இருக்கீங்க சிபிஐ விசாரணை அப்படின்ட்டு. அது சிபிஐ விசாரணை இல்லை, கர்மா விசாரணை, சரியா? அந்த கர்மா விசாரணை பண்ணும்போது நீங்களாம் ஒன்றும் கிடையாது, செதறி ஓடிடுவீங்க, சரிங்களா? அப்போ நாளைக்கு டெல்லிக்கு விஜய் போறாரு, அங்க போயிட்டு என்ன நடக்கும், அவங்ககிட்ட வந்து அவங்க வைக்கக்கூடிய ஆப்ஷனுக்கு வந்து இவர் ரைட் போட்டு ஓகே சொல்லுவாரா, இல்லை அங்க போயிட்டும் ரெண்டே கட்சிக்கு நடுவில் தான் போட்டியே, ஒன்று டிஎம்கே இன்னொன்று டிவிகே அப்படின்னு சொல்லுவாரா அப்படிங்கிறத பத்தி நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.